உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
பிள்ளையின் அடையாளமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை உடன்படிக்கையின் பெட்டகமே, ஒரே மதலையின் சாயலே, ஜெசையின் குலத்தில் உதித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மதியேனும் கனிந்த அன்னம்மாளே, உன்னத திராட்சை கொடி அன்னம்மாளே, விதவைக்கு ஆறுதலான அன்னம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்பார்ந்தவர்களே, கோயில் மதிச்சு.
இவர்கள் ஆண்டவரது ஆசியையும் தம் மீட்பராம் கடவுளது இரக்கத்தையும் பெற்றனர். மன்றாடுவோமாக.
இறைவா, வியப்புக்கு உரிய அடையாளத்தால் மனிதர் உம்மிடமிருந்து புது பிறப்பு அடையும் பொருட்டு உம்முடைய திருமகன் மனிதன் பிறக்க திருவுளமானீரே. எங்களுடைய வீரபாண்டியப்பட்டினத்திலிருந்து வந்திருக்கின்ற அருட்சகோதரர் சார்பாகவும் உங்களுக்கு நான் மனமார்ந்த திருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூப்பர், அருமையாக இருக்கு. இது எங்கேயுமே சொல்ற மாதிரி தெரியல எனக்கு. டிப்பிக்கலாக எங்க சொல்றாங்க? நம்முடைய ஆறுமுகநேரியில தான். அதனால் நீங்கள் வாழ்த்துக்களுக்கும் பாராட்டுகளுக்கும் போற்றுதலுக்கும் உரியவர்கள். ஏனென்றால் கடவுள் பெயரால் நாம் நலமாக இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் இன்னைக்கு நற்செய்தி மிக அருமையாக வருகிறது. கடவுள் தாமே கற்றுத் தருவார். கடவுள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அருமையான ஒரு செய்தி நான் தர விரும்புகின்றேன். இந்த நாட்களிலே கடந்த ஞாயிறு, அதுக்கு முந்தைய ஞாயிறு எல்லாமே யோவான் நற்செய்தியினுடைய 6ஆம் அதிகாரம் தான் மீண்டுமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன, ஒரு சகோதரியாக, தாயாக, பாட்டியாக, பூட்டியாக சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு சகோதரனாக, கணவனாக, தந்தையாக, தாத்தாவாக, பூட்டனாக மாறுகின்றார். இதுதான் வாழ்க்கையினுடைய நிலைகள். சிறுவர் வந்து பெரியவர் வரைக்கும் நாம் பார்க்கின்றோம்.
கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ அழைப்பு விடுக்கும் தூய பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய இவ்வாசகத்திற்கு செவிமடுத்து வாழ்வாக்குவோம்.
இரண்டாம் வாசகம். கிறிஸ்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 30 முதல் அதிகாரம்.
ஆண்டவர் படைத்த நாள் இதுவே, அக்களிப்போம் என்று அகமகிழ்வோம், ஆனந்தமுடனே பாடிடுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
நன்றி சிஸ்டர். Thank you sister. Okay, அன்பார்ந்தவர்களே, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களா? ரெண்டு பேர் ஏஞ்சல் இருக்காங்களா? ஒரு சிஸ்டர் வெள்ளை கலர் கொடுத்துட்டு இருக்காங்களா? அவங்க பேர் தான் சிஸ்டர் ரோஸ் பெல்லா. வீரபாண்டியபுரத்தில் இருக்கிறாங்க. அருட்சகோதரி நமக்கு உங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்களெல்லாம் வளர்த்தெடுத்தது உங்களை எப்படி அன்னாள் சகோதரிகளோ எங்களெல்லாம் வளர்த்தெடுத்தது யார் தான்? அவங்களோ தான். அவங்கள திட்டுறதுக்கு உரிமை இருக்குது. எங்களையும் அவங்க திட்டுவாங்க, ரொம்ப திட்டுவாங்க, பயங்கரமா திட்டுவாங்க. ஆகவே அருட்சகோதரியுடைய மூத்த சகோதரர் அருட்தந்தை அமலதாஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அருட்தந்தை அமலதாஸ் அடிகளார் ஒரு அற்புதமான ஒரு குருவானவர். எனக்கு முன்னால் பகுதியாக இருந்து இப்போ ஓய்வு பெற்று நம்ம முதியோர் இல்லத்துல, அதாவது அந்த லிட்டில் சிஸ்டர்ஸ் ஆஃப் புவர், அந்த அருட்சகோதரிகளுக்கு உதவி செய்து கொண்டு திருப்பலி நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். ஆகவே அவங்களுக்கு துண்டு என்கிட்ட சொன்னாங்க, ஊருக்கார கேட்டாங்க, ஃபாதர் அவங்களாம் துண்டு கொண்டு வரலையே அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், போடவே தேவையில்லை, நம்ம சிஸ்டர்ஸ் தான், போடவே நம்ம சிஸ்டர் தான், அதை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. ஆகவே உண்மையாகவே அவர்கள் வந்தது அருட்சகோதரி ரோஸ் பெல்லா மற்றும் அருட்சகோதரி ஜெனட், ரெண்டு பேர் வீரபாண்டியபுரம் வந்திருக்கிறாங்க. அவங்க இருவருக்கும் அருட்சகோதரிகளுக்கு நம் நன்றிகளை பாராட்டுகளையும் கரவொலி மூலம் தெரிவித்துக் கொள்வோம்.
வாழ்க்கை போற்றவரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஈசன் மாதையவை பாரும்.